வணக்கம். இன்றைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் வேளையில் சதி வேலையா? பெங்களூரு ஓட்டலில் குண்டுகள் வெடித்தன, பத்து பேர் படுகாயம், என்ஐஏ தீவிர விசாரணை. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாள், ஜனாதிபதி பிரதமர் வாழ்த்து. அண்ணா அறிவாலயத்தில் தொண்டர்கள் குவிந்தனர். பிளஸ் டூ பொதுத் தேர்வு தொடங்கியது. ஈரோடு மாவட்டத்தில் இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு மாணவ மாணவிகள் எழுதினார்கள். ஓட்டல்கள், சிற்றுண்டி கடைகளில் பயன்படுத்தப்படும் வணிக சிலிண்டர் விலை மீண்டும் உயர்வு. போதைப்பொருள் கடத்தல் வழக்கு, ஜாபர் சாதிக்கு எதிராக போலீசார் லுக் அவுட் நோட்டீஸ். வெளிநாடுகளுக்கு தப்பி செல்வதை தடுக்க நடவடிக்கை. இந்தியாவில் ஒன்னேகால் கோடி இளம் வயதினருக்கு உடல் பருமன், உலக சுகாதார அமைப்பின் ஆய்வில் அதிர்ச்சி தகவல். ரகசியமாக அதிகாரிகள் உடன் பயணித்து அதிரடி நடவடிக்கை. மதுரைக்கு பொதிகை ரயிலில் கடத்தி வந்த நூற்றி எண்பது கோடி போதைப் பொருள் சிக்கியது. பதினைந்து கிலோ போலி நகைகள் வங்கியில் அடகு வைத்து ஏழரை கோடி மோசடி. மதிப்பீட்டாளர் நகைக்கடை அதிபர் அதிரடி கைது. அதிமுக முன்னாள் எம்எல்ஏ வீட்டில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை ஒன்பது இடங்களில் நடைபெற்றது. செங்கல்பட்டில் பரிதாபம், கேஸ் கசிந்து தீப்பிடித்ததில் மூன்று குழந்தைகள் உடல் கருகி சாவு, தாய்க்கு தீவிர சிகிச்சை. ஐந்து ஆண்டுகளில் ஐந்து அதிகாரிகள் விலகல். தமிழக அரசின் ஐஏஎஸ் அதிகாரி அனீஷ் சேகர் ராஜினாமா. பிரேமலதாவுடன் அதிமுக நிர்வாகிகள் சந்திப்பு, கூட்டணி அமைப்பது குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை. அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் கமிஷன் எச்சரிக்கை. சாதி, மதம், மொழி அடிப்படையில் ஓட்டு கேட்கக்கூடாது. கட்சி அலுவலகத்தில் விடிய விடிய ஆலோசனை. பாரதிய ஜனதாவில் முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் தயார். பிரதமர் மோடி மீண்டும் வாரணாசியில் போட்டி. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு அதிமுக விருப்ப மனு தாக்கல் செய்ய ஆறாம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிப்பு. தூத்துக்குடியில் கனிமொழி போட்டியிட அமைச்சர் விருப்ப மனு. பாரதிய ஜனதா தேசிய தலைமை உத்தரவிட்டால் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவேன், அண்ணாமலை பேட்டி. பிரதமர் மோடி இல்லை, அவருடைய தாத்தாவே வந்தாலும் திமுகவை தொட்டு பார்க்க முடியாது, அமைச்சர் உதயசூரியன் பரபரப்பு பேச்சு. கொல்கத்தாவில் பிரதமர் மோடியுடன் மம்தா பானர்ஜி சந்திப்பு, மரியாதை நிமித்தமானது என தகவல். வீடு கட்ட குழி தோண்டிய போது எட்டு சாமி சிலைகள் கண்டெடுப்பு. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கவர்னர் ஆர் என் ரவி, ராகுல் காந்தி பிறந்தநாள் வாழ்த்து. டெல்லி கோர்ட்டில் சீமான் வழக்கு, கரும்பு விவசாயி சின்னம் ஒதுக்க தேர்தல் கமிஷன் எதிர்ப்பு. தேர்தல் அறிவிப்பு வெளியான பிறகு புதிய அரசாணைகள் அறிவிப்புகள் வெளியிடக்கூடாது, தமிழக அரசுக்கு தலைமை தேர்தல் அதிகாரி உத்தரவு. பத்து வினாடிகளில் இரண்டு குண்டுகள் வெடித்தன, ஓட்டல் நிர்வாக இயக்குனர் அதிர்ச்சி தகவல். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகத்திற்கு துணை இராணுவ படையினர் வருகை.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். குழந்தை தொழிலாளர்களை பணிக்கு அமர்த்தினால் கடும் நடவடிக்கை, உதவி ஆணையர் எச்சரிக்கை. சீனாபுரம், புஞ்சை புளியம்பட்டி கால்நடை சந்தைகளில் இரண்டு கோடிக்கு மாடுகள் விற்பனை. வண்டலூரில் திமுக ஒன்றிய செயலாளர் கொலை, ஐந்து பேர் சத்தியமங்கலம் கோர்ட்டில் சரண். ரஞ்சி கிரிக்கெட் தமிழ்நாடு மும்பை அணிகள் அரையிறுதியில் இன்று மோதல். மணிப்பூர் கலவரத்தில் பாதுகாப்பு படை வீரர்கள் பன்னெண்டு பேர் வீரமரணம், சட்டசபையில் முதல் மந்திரி தகவல். தேர்தலில்தான் கவனம் செலுத்துகிறது, எங்களின் கோரிக்கையில் அரசு அக்கறை காட்டவில்லை, விவசாய சங்க தலைவர் குற்றச்சாட்டு. மகாதேவ் சூதாட்ட செயலி வழக்கு, ஹவாலா வர்த்தகத்தின் ஐநூற்றி எண்பது கோடி சொத்துக்கள் முடக்கம், அமலாக்கத்துறை அதிரடி. ம் அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.